வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் திருநீலக்குடி அருள்மிகு நீலகண்டேஸ்வரர் திருக்கோவில். மூலவர் நீலகண்டேஸ்வரர் மனோக்ஞநாத சுவாமி, தாயார் ஒப்பில்லாமுனையாள் அனுமமஸ்தினி திருமணக்கோலம், பக்தாபிஷ்டாதாயினி தவக்கோலம் இரு சன்னதிகள். தலவிருச்சம் ஐந்து இலை வில்வம், பலாமரம், பஞ்சலிங்கம். தீர்த்தம் தேவி தீர்த்தம். புராண பெயர் தென்னலக்குடி, ஊர் திருநீலக்குடி. தேவாரம் பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது 32வது தலமாகும். திருவிழா சித்திரை மாதம் பிரம்ம உற்சவம் 18 நாட்கள் திருவிழா. வாகனங்களில் மார்க்கண்டேயரால் ஏற்படுத்தப்பட்ட இந்த திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திருவிழா நாட்களில் தினந்தோறும் சுவாமி வாகனங்களில் சுவாமி வீதியுலா செல்வர். அப்போது திருநீலக்குடி மட்டுமல்லாது அதை சுற்றியுள்ள 18 கிராமங்களுக்கும் சுவாமி செல்வார். 18வது நாளில் எலந்துறை என்ற ஊரில் சுவாமி அருள்பாலிப்பார். இது மிகவும் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை ஆகிய நாட்கள் இத்தலத்தில் விசேஷமாக இருக்கும். மாதாந்திர பிரதோஷ நாட்களில் போதும் பக்தர்களின் கூட்டம் கோயில்களில் பெருமளவில் இருக்கும். வருடத்தின் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் ஆங்கில புத்தாண்டு கோயில்கள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். ஒப்பில்லாமுனை அம்மன் அனுமமஸ்தினி திருமணக்கோலத்தில் உள்ளார். மற்றொருவர் பக்தனது விருப்பத்தை நிறைவேற்றுபவள் தபசு கோலத்தில் உள்ளார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 95வது தேவாரத்தலமாகும். தேவி தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சுரகுண்டம் என்று 4 சிறப்பு வாய்ந்த தீர்த்தங்களை கொண்ட சிவஸ்தலம். இத்தல விநாயகர் நர்த்தன கணபதி எனப்படுகிறார். பிரிந்திருக்கும் தம்பதியர் இங்குள்ள திருநீலகண்டரை மனமுருக வழிபட்டால் மீண்டும் ஒன்று சேர்ந்து இல்லறம் நடத்துவர். இந்த பிரார்த்தனைக்காக பக்தர்கள் இத்தலத்துக்கு பெருமளவு வருகின்றனர். இத்தலத்தில் வழிபட்டால் ஆயுள் பலம் கூடும். யம பரிகாரம், ராகுதோஷ பரிகாரங்கள் இத்தலத்தில் பக்தர்களால் செய்யப்படுகிறது. திருநீலகண்டரை வழிபட்டால் மனத்துயரம் நீங்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். இத்தலத்து ஈசனை வணங்குவோருக்கு மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார்.
இத்தலத்தில் சுவாமிக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். பெருமளவு பக்தர்களால் செய்யப்படும் இந்த அபிஷேக பூஜை சிறப்பும் புகழும் வாய்ந்தது. பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, மஞ்சள் பொடி ஆகியவற்றால் அபிஷேகம் சுவாமிக்கு செய்யலாம். மேலும் சுவாமிக்கு வேஷ்டி படைத்தல், அம்பாளுக்கு சேலை வழங்குதல், கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் படைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். சுவாமியின் நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். இதை தவிர வழக்கமாக அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் திருப்பணிக்கு பொருளுதவி செய்யலாம். திருநீலக்குடி நீலகண்டேஸ்வரர் என்றாலே இந்த எண்ணெய் அபிஷேகம்தான் என்கின்ற அளவுக்கு இந்த அபிஷேகம் சிறப்பும் புகழும் கீர்த்தியும் வாய்ந்தது. இங்குள்ள மூலவருக்கு எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் போது பாத்திரம் பாத்திரமாக நிறைய எண்ணெயை சுவாமியின் மீது ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். எவ்வளவு எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்தாலும் அத்தனை எண்ணெயும் சுவாமி மேலேயே உறிஞ்சிவிடும். அதாவது எண்ணெய் முழுவதும் சிவலிங்கத்திற்குள்ளேயே இறங்கிவிடும். அதிசயமாக உள்ளது. நாள் பூராவும் எண்ணெய் அபிஷேகம் செய்தாலும் குடம் குடமாக கொட்டி அபிஷேகம் செய்தாலும் கூட அத்தனையும் உறிஞ்சிவிடும். இதில் ஆச்சரியம் என்னவெனில், அபிஷேகம் செய்த அடுத்த நாள் சுவாமியை பார்த்தால் அவரது சிவலிங்க திருமேனி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக எண்ணெயே தடவாது இருப்பது போல் அவ்வளவு உலர்ந்து காய்ந்து காணப்படும். அபிஷேகம் செய்யப்படும் எண்ணெயெல்லாம் எங்கு மாயமாகிறது என்பது இத்தனை காலமும் யாருக்கும் புலப்படவில்லை. எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்டு கொண்டே இருப்பதால் சிவலிங்க திருமேனி வழுவழுப்பாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இங்குள்ள ஈசனின் மேனி சொரசொரப்பாகவே இருக்கிறது. ஈசன் ஆலகால விஷம் உண்டு தொண்டையில் விஷம் இருப்பதால் அந்த விஷத்தன்மை குறைய வேண்டியே இங்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யப்படுகிறது. இத்தலத்தின் தலவிருட்சம் வில்வம் என்றாலும் கூட கோயிலின் உட்பிரகாரத்தில் இருக்கும் பலாமரம் சிறப்பு வாய்ந்தது. இது தெய்வீகமான பலாமரம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த மரத்தில் காய்க்கும் பலாப்பழத்தை அறுத்து அதன் சுளைகளை சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து பின்னர் தான் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அம்மரத்தில் காய்க்கும் பலாப்பழத்தை முழு பழமாக எடுத்துக்கொண்டு செல்லக்கூடாது. அதை மீறி எடுத்து செல்பவர்கள் இறைவனால் தண்டனை அடைய பெறுவார்களாம். பரீட்சித்து பார்ப்பதற்காக மீறி எடுத்துச் சென்று தண்டனை பெற்றவர்களும் உண்டு. சிவலிங்க திருமேனி வழுவழுப்பாக இல்லாமல் சொரசொரப்பாக உள்ளது. இறைவனுக்கு சிகைமுடி வளர்ப்பது போல் இருக்கும். ஐந்து இலை வில்வ மரம் இத்தலத்தின் தலமரமாக திகழ்கிறது. பஞ்ச வில்வ மரம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரே காம்பில் ஐந்து இதழ்களுடைய இலைகள் இருப்பது என்பது அதிசயமான ஒன்று.
மார்க்கண்டேயர் சிரஞ்சீவி வரம் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம் இதுதான். தட்சனின் யாகத்திற்கு சென்ற தாட்சாயினி அவமரியாதை பெற்று திரும்பி இத்தலத்தில் வந்து இறைவனை பூஜித்து இறைவனோடு ஒன்றுபட்டார். பிரம்மா, தேவகண்டர், வசிஷ்டர், சூரபத்மன், காமதேனு ஆகியோர் வழிபட்டு சாப நிவர்த்தி பெற்ற தலம். வருணனும் தேவ கன்னியர்களும் பூஜித்து வரம் பெற்ற தலம். அப்பர் பெருமானால் ஆத்மார்த்தமான தேவாரம் பாடல்கள் பெற்ற சிறப்பு வாய்ந்த தலம். கல்லினோடு அவன் கையர் என்று தன்னை கல்லோடு கட்டி போடும்போது அப்பர் இத்தலத்து இறைவனைத்தான் ஆத்மார்த்தமாக பாடி உயிர் பெற்றதாக இத்தல புராணம் கூறுகிறது. யோக மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு இது மூலாதாரமான தலம். மொத்தம் 6 ஆதாரங்கள் உண்டு. அவை மூலாதாரம், சுவாதிட்டனம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்னை முதலியன. இந்த 6 ஆதாரங்களில் இது மூலாதாரமான தலம். குண்டலினி சக்தியை தட்டி எழுப்புபவர்களுக்கு உடனடியாக பலன் தரும் விசேஷ சக்தி படைத்த சிவன் தலம் இது. மார்க்கண்டேயர் தன் ஆயுள் பலம் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்போது நாரதர் மார்க்கண்டேயரிடம் திருநீலக்குடியில் உள்ள இறைவனை பூஜிக்குமாறு கூறினார். மார்க்கண்டேயரும் இங்கு வந்து நாளும் பொழுதும் சிவபெருமானை எண்ணி தியானிக்கின்றார். முடிவில் இறைவன் அவரை முன் தோன்றினார். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். மார்க்கண்டேயர் தன் விருப்பத்தை சொன்னவுடன் அதுபடியே மார்க்கண்டேயருக்கு இத்தலத்தில் சிரஞ்சீவி பதம் தரப்பட்டது. அதற்கு நன்றி கடனாக மார்க்கண்டேயர் இறைவனை பல்லாக்கில் வைத்து இளந்துளை, ஏனாதிமங்கலம், திருநாகேஸ்வரம், திருபுவனம், திருவிடைமருதூர், மருத்துவக்குடி என்ற ஊர் ஊராக அழைத்துச் சென்றார். இந்த நிகழ்ச்சி நிறைவூற்றும் முகமாகவே இத்தலத்து சித்திரை திருவிழா நடத்தப்படுகிறது. மிருகண்டு முனிவர் அவரின் மனைவி புத்திரப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். அவர்கள் பக்திக்கு மிஞ்சி இறைவன் அவர்கள் முன் தோன்றி 1000 ஆண்டுகள் வாழும் துர்க்குணங்கள் நிறைந்த மகன் வேண்டுமா அல்லது 16 வயது வரை மட்டுமே வாழும் தலை சிறந்த மகன் வேண்டுமா என்று கேட்க மிருகண்டு தம்பதியினர் 16 வயது மகனே வேண்டும் என்று வரம் கேட்டனர். மிருகண்டு தம்பதியருக்கு இறைவன் அருளால் பிறந்த மார்க்கண்டேயர் சிறந்த சிவபக்தராக விளங்கினார். அவருக்கு 16 வயது நடக்கும் போது அவரின் பெற்றோர் இறைவன் கூறியபடி விதிக்கப்பட்ட ஆயுள் 16 வயது தான் என்பதை மார்க்கண்டேயருக்கு கூறினார். சிவபெருமானே அவரின் ஆயுளை காக்க முடியும் என்று மார்க்கண்டேயர் ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசித்து வரும்போது திருநீலக்குடி தலத்திற்கும் வந்து ஈசனை வழிபட்டார். இங்கு வந்து நாளும் பொழுதும் சிவபெருமானை எண்ணி தியானிக்கிறார். முடிவில் இறைவன் அவர் முன் தோன்றினார். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். மார்க்கண்டேயர் தனது விருப்பத்தை சொன்னவுடன் அப்படியே மார்க்கண்டேயருக்கு இத்தலத்தில் சிரஞ்சீவியாக இருக்க ஈசன் வரம் அளித்தார். அத்தகைய சிறப்பு பெற்ற தலம் திருநீலக்குடி.
பாற்கடலை அமிர்தம் பெற வேண்டி தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பொழுது வெளிப்பட்ட ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டார். அது அவர் வயிற்றுக்குள் செல்லாமல் தடுக்க உமை அவரின் கழுத்தை பிடிக்க விஷம் அவர் கழுத்தில் தங்கியது. இறைவனும் திருநீலகண்டர் என்ற பெயர் பெற்றார். சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெய் உட்கொண்டால் தீராத நோய்களும் குணமாகும். இத்தலத்தில் ராஜகோபுரம் இல்லை. இரண்டு நுழைவு வாயில்கள் உள்ளன. முதல் நுழைவு வாயிலில் இரண்டாம் நுழைவு வாயில் இரண்டிற்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள பிரகாரத்தில் நந்தி மண்டபம், கொடிமரம் மற்றும் பலிபீடம் உள்ளது. கருவறையில் இறைவன் ஸ்ரீ மனோக்கியநாதசுவாமி சுயம்புலிங்க உருவில் கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார். இத்தலத்தில் இரண்டு அம்மன் சன்னதிகள் உள்ளன. 5 இலைகள் கொண்ட வில்வ மரம் இத்தலத்தின் தல விருட்சமாக இருந்தாலும் கோயிலின் உட்பிரகாரத்தில் இருக்கும் பலாமரம் சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீ மனோக்கியநாதசுவாமி வழிபட்டால் மன அமைதி கிடைக்கும். கல்யாண வரம், குழந்தை வரம் வேண்டுவோர் இங்கு வந்து இறைவனை வழிபடலாம். அருள்மிகு ஸ்ரீ மனோக்கியநாதசுவாமி திருக்கோவில், திருநீலக்குடி அஞ்சல், திருவிடைமருதூர் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். கும்பகோணம் காரைக்கால் சாலையில் கும்பகோணத்தில் இருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தென்னலக்குடி என்ற திருநீலக்குடி அருகில் உள்ள ரயில் நிலையம் ஆடுதுறை 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. ஆடுதுறையில் இருந்தும் திருநீலக்குடி வர சாலை வசதி உள்ளது. சாலையோரத்தில் கோயில் உள்ளது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.